கானாவுக்கு புகழை சேர்த்த இமயமலை சாய்ந்தது, வனத்திலே ஜொலித்த ஒரு அழகு நிலா மாண்டது. கட்ட சட்டி மூலமா போனியே ஊர்கோலமா, கட்ட சட்டி மூலமா போனியே ஊர்கோலமா, நீ இல்லாத குடும்பம் நிம்மதியாய் வாழுமா? கானாவுக்கு புகழை சேர்த்த இமயமலை சாய்ந்தது, வனத்திலே ஜொலித்த ஒரு அழகு நிலா மாண்டது. ஓ, அந்த கானா இசையில் உந்தன் குரல் தேனை போல இனிக்கும், அது மறையாது என்னைக்கும். அந்த காதல் நிலா பாட்டை கேட்டா ரசிக்க தோணும் இன்னைக்கும். 16 வயசு பொண்ணுக்கும் அலமரமாகவே இருந்த உன் வீட்டுக்கு ஊர்வலமாய் போன நீயும் சுடுகாட்டுக்கு. இந்த தமிழ்நாடே தலை வணங்கும் சிந்தியர் புண்ணியர் பாட்டுக்கு. கானாவுக்கு புகழை சேர்த்த இமயமலை சாய்ந்தது, வனத்திலே ஜொலித்த ஒரு அழகு நிலா மாண்டது.